Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு priyan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கவர்னர் துணைவேந்தர்கள் மாநாடு இன்றைக்கு கூட்டி ஊட்டியில நடந்துட்டு இருக்கு. நடக்காதுன்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் அதையெல்லாம் தடைகளை தாண்டி இன்னைக்கு துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டி விட்டார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
கூட்டி விட்டார். கூட்டினதில் வந்து ஏதாவது அர்த்தம் இருக்கா இல்லையா இருக்கான்னு பார்த்தா எதுவுமே இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா வந்து இந்த மாநாடு வந்து ஜனவரியிலே நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டோம், இதுக்கும் சமீபத்தில் வந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கும் சம்மந்தம் கிடையாது. நாலு வருஷமாக தொடர்ந்து நாங்கள் இந்த மாநாட்டை நடத்திட்டுருக்கோம். இந்த மாநாட்டில் வந்து நாங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, நிதி நிர்வாகம், அப்புறம் ஆராய்ச்சி பற்றி பல விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பேச போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். எல்லாமே கரெக்ட் தான். பட்டு நீங்கள் இதெல்லாம் பேசுகிறதுக்கான உரிமை உங்களுக்கு இப்போ இருக்கான்றதான் பாயிண்ட் ஆக்சுவலாக. இன்றைக்கி நீங்கள் நடத்துகிற இந்த நேரத்தில் உங்களுக்கு அதற்கான உரிமைகள் இருக்கிறதா? ஏன்னா வந்து துணைவேந்தர் நியமனங்கள் பொறுத்த மட்டும் எல்லாமே நிர்வாக ரீதியான நியமனங்கள் பொறுத்த மட்டும் எல்லாமே கவர்மெண்ட்டுன்ற கையில் போயிடுது. வேந்தர் சான்சலர்லேருந்து கவர்மெண்ட் கையில் போயிடுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இதெல்லாம் கூட்டுறதுக்கான உரிமை படைத்தவரான்ற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுந்திருந்ததை நம்ம பார்த்தோம். ஆனாலும் கவர்னர் வந்து இந்த தீர்ப்பை எதிர்க்கிற தன்கர் அவரை கூப்பிட்டு இதை நடத்தும் போது அவருடைய உள்நோக்கம் நமக்கு புரியுது. அந்த தீர்ப்பை எதிர்க்கிற ஒருத்தரை கூப்பிடுறாரு, அவரை வச்சு இந்த துணைவேந்தர் மாநாடு நடத்துகிறார். அப்போ அவருடைய நோக்கம் என்னென்னா இந்த தீர்ப்பை வந்து நாங்கள் மதிக்கலைன்னு அர்த்தம் ஆக்சுவலாக. ஸோ சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மதிக்காத நீங்கள் தன்கரை, அந்த தீர்ப்பை கேள்வி கேட்குற தன்கரை கூப்பிட்டு ஒரு துணைவேந்தர் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை விடுங்க, இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை நடத்துறதுக்கான தகுதி அல்லது அந்த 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 அத்தாரிட்டி நீங்கள் இல்லை ஆக்சுவலாக. You are not the concerned authority. நீங்கள் அத்தாரிட்டி இல்லாத போது நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு ஒரு அலங்கார பதவியில் தான் இருக்கீங்க. நீங்கள் கவர்னராக இருக்கவே நீங்கள் துணைவேந்தராக இருக்கீங்க, நீங்கள் வந்து வேந்தராக இருக்கீங்க. நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு ஆர்டரோ இல்லை எந்த விதமான வழிகாட்டுதலோ நீங்கள் துணைவேந்தர்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு துணைவேந்தர்கள் மாநாட்டில் பேசணுன்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணுற துணைவேந்தர்கள் மாநாட்டில் நீங்கள் கலந்துக்கலாம். நீங்கள் அப்போ உங்களுடைய சிறப்பு உரைகள்லாம் நீங்கள் பேசலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் நீங்களாக வந்து சூமோட்டோவாக நீங்களாக வந்து இதை கூப்பிடுறதுக்கான தகுதி வந்து இப்போ நீங்கள் இழந்திருக்கீங்க ஆக்சுவலாக. அதனால தான் வந்து இன்றைக்கி துணைவேந்தர்கள் மாநாட்டில் நாற்பத்தோரு பேரை தனியார் அப்புறம் மத்திய மாநில பல்கலைக்கழகங்கள்லாம் கூப்பிட்ருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட வந்து ஒம்பது பேரோ எட்டு பேரோ கலந்துட்டுருக்காங்க, மற்றவங்களாம் புறக்கணிச்சிட்டாங்க. அப்போது உங்களுடைய இது வந்து உங்கள் கவர்னர், நீங்கள் வகிக்கிற கவர்னர் பதவிக்கே வந்து அசிங்கம் ஆக்சுவலாக. உங்கள் முகத்தில் கரியை பூசிட்டாங்க துணைவேந்தர்கள்லாம், ரவி முகத்தில் கரி ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய அத்தாரிட்டியாக நீங்கள் இல்லை. நீங்கள் அத்தாரிட்டியாக இல்லாத போது நீங்கள் வேணும்னு ஒரு வம்புக்காக பண்ணுறீங்க. நீங்கள் இந்த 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 கவர்மெண்ட்டோட உங்களுக்கு மோதல் இல்லைன்னு ஒரு அறிக்கை விடுறீங்க. ஆனால் நீங்கள் நடத்துகிற விஷயமே மோதல் தான். ரெண்டாவது, இப்போ பயங்கரவாதம் தீவிரவாதம்னு இருபத்தெட்டு பேர் இறந்துருக்காங்க, நாடே வந்து ஒரு கொந்தளிப்பில் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு எதுக்கு இந்த மாநாடு எதுக்கு உங்களுக்கு ஆக்சுவலாக? நாடே வந்து ஒரு குமுறல் கொந்தளிப்பில் இருக்குது, ஒரு இழப்பு சந்தித்து ரொம்ப வேதனையில் நிறைய பேர் இருக்காங்க. கவர்மெண்ட்டே சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு ஒரு ஒரு இதில் போயிட்டுருக்காங்க, ஒரு யோசனையில் போயிட்டு இருக்கும்போது இந்த மாநாடு உங்களுக்கு இப்போ என்ன சாதிக்க போகுது, இதனால் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க, இதனால் என்ன ஃபாலோ அப் ஆக்ஷன் நடக்க ஃபாலோ அப் ஆக்ஷன் நடக்க போகுது, உங்களுக்கு இது என்ன, இதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அப்போது உங்களுடைய நோக்கம் என்னென்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன தான் நீ சுப்ரீம் கோர்ட்டில் போய் உத்தரவாயின்னு இருந்தால் கூட நான் வேந்தராக இருக்கிறேன், எனக்கு வந்து எல்லா விதமான ரைட்டு இருக்குது, அந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவே எதிர்க்கிற தன்கரை கூப்பிட்டு நான் மீட்டிங் போடுவேன், எனக்கு எல்லா விதமான அதிகாரம் இருக்குது அப்படின்னு நீங்கள் காட்டுறதுக்கான வீம்புக்காக நீங்கள் பண்ணுற ஒரு மாநாடாக தான் இதை நம்ம பார்க்குறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த விஷயத்தில் வந்து எந்த விதமான ஆக்ஷன் அவங்க எடுத்த வெளிப்படையாக எடுத்த மாதிரி நமக்கு தெரியல. ஆனால் துணைவேந்தர்களே இந்த விஷயத்தில் வந்து கவர்னர் செய்கிறது சரியில்லைன்ட்டு பல பேர் போகாத இருந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
அதுக்கு எப்படி சார் அதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இப்ப கவர்மெண்ட்டுக்கும் கவர்னருக்கும் இருக்கிற கிளாஷை வந்து உச்சநீதிமன்றத்துல தீர்ப்புல நம்ம பார்த்தோம். மூணு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுன்னு மூணு வருஷமா துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு தொடர்ந்து போன அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் இந்த வருஷம் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசுக்கு பயந்து புறக்கணிக்கிறாங்களா?
பயந்து புறக்கணிக்கலைங்க. இயல்பாகவே வந்து யார் வந்து அவங்களுடைய ஹையர் அத்தாரிட்டிஸ் யார், அவங்க யாருக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவங்க, இந்த புதிய சட்டம் வந்திருக்குல்ல, அமலுக்கு வந்திருக்குல்ல, இது வந்து யாருக்கு அதிகாரம் கொடுத்துருக்கு? நீங்கள் வேந்தருக்கு இருந்த அதிகாரம் அப்படியே கம்ப்ளீட்டாக கவர்மெண்ட்டுக்குன்னு மாறிடுது. கவர்மெண்ட்டுனா முதல்வர்னு மாறிடுது, முதல்வர்னால் அது உயர் உயர்கல்வி இலாக்கான்னு மாறிடுது ஆக்சுவலாக. அப்படி இருக்கும்போது அந்த துணைவேந்தர்களுக்கு தெரியல, இந்த இந்த ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு படி பத்து மசோதாக்கள் அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட அந்த மசோதாக்கள் அதில் வந்து எந்த விதமான தடை உத்தரவோ எந்த விதமான புதிய ஆர்டரோ சுப்ரீம் கோர்ட் போடாத வரையும் அந்த தீர்ப்பு அப்படியே it stands இல்லையா, அது அப்படியே தான் இருக்கும் அந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பு அப்படியே இருக்கும்போது அப்போது அந்த அத்தாரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தானே அந்த அத்தாரிட்டியாக இருக்க முடியும்.
இவர் கன்சர்ன் அத்தாரிட்டி இல்லை.
இல்லை, இவர் அலங்கார பதவியில் தான் இப்போ இருக்கார், ஒரு ஆர்னமெண்டல் போஸ்ட்டில் தான் இருக்கார் இவர் ஆக்சுவலாக. ஸோ இவர் வந்து கவர்னராக இருக்கவே வேந்தராக இருக்கார், எக்ஸபிஷியோவாக இருக்கார். பீயிங் அன் எக்ஸபிஷியோ கவர்னராக இருக்கார், வேந்தராக இருக்கார். நாளைக்கு இன்னொருத்தர் வந்தால் இன்னொருத்தரும் கவர்னராக இருந்தால் வேந்தராக இருப்பார். ரவியாக இருந்தாலும் சரி, இது நாளைக்கு குருவி வந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, அவர் வேந்தராக இருப்பார். பாயிண்ட் என்னென்னா வந்து நீங்கள் அதை கூட்டுறதுக்கான தகுதியை இழந்துட்டீங்க. நீங்கள் துணைவேந்தர் அப்பாயின்மெண்ட்டு போன்ற நிர்வாக விஷயங்கள்லாம் உங்ககிட்ட இருந்தது, ஆனால் அதெல்லாம் என்டையர்லி கம்ப்ளீட்டாக மாறி போச்சு ஆக்சுவலாக. ஸோ துணைவேந்தர் நியமனம் உட்பட பல்கலைக்கழகத்தோட நிர்வாக விஷயங்கள் எல்லாமே உயர்கல்வி இலாக்காக்க வந்துடுத்து, அது கவர்மெண்ட்டுக்கு வந்துடுச்சு ஆக்சுவலாக. அப்போ இந்த மாதிரியான ஒரு மாநாட்டை கூட்ட வேண்டிய அதிகாரம் வந்து கவர்மெண்ட்டு மட்டும் இருக்குது. அதில் நீங்கள் கலந்துக்கலாம். கவர்மெண்ட் உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் வந்து கலந்துக்கலாம், பேசலாம், எல்லாம் பண்ணலாம். நீங்களாக சூமோட்டோவாக ஒரு துணைவேந்தர் மாநாட்டை கூட்டுவதற்கான உரிமைகளை நீங்கள் இழந்து விட்டீர்கள். அதை வந்து இந்த துணைவேந்தர்கள் புரிந்து கொண்டார்கள், அதனால தான் போய் கலந்து கொள்ளலை.
இதுல துணைவேந்தர்கள் வந்து வெறுமன ரவி அவர்கள் கலந்துக்கிற கூட்டம்னு மட்டும் இல்லாம குடியரசு துணைத் தலைவர் வர்றாரு, அவரு அவர் கூட்டத்தையும் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா அப்போ அது குடியரசு துணைத் தலைவருக்கு வந்து ஆளுநர் செய்த அவமரியாதை மாதிரி ஆயிராது சார்?
அதாவது துணைவேந்தரை கூப்பிட்டா, துணை ஜனாதிபதியை கூப்பிட்டா இங்கே இருக்கிற துணைவேந்தர்லாம் பயந்துன்னு வந்துடுவாங்கன்னு ரவி அவரை போய் துணைக்கு கூப்பிட்டாரு. அவரை துணைக்கு கூப்பிட்டா கூட நாங்கள் அப்படி துணை ஜனாதிபதியாக இருந்தாருன்னா நாங்கள் துணைவேந்தர் நாங்கள் வரமாட்டோம்னு இவங்க துணைவேந்தர்லாம் சொல்லிட்டாங்க. அதாவது ரவிக்கு என்ன பிரச்சனைன்னா, எப்படியாவது வந்து நம்மளுடைய அத்தாரிட்டியை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு வேகம் அவருக்கு இருக்குது ஆக்சுவலாக. அதுக்கு வந்து துணை ஜனாதிபதியை கூப்பிட்டு வந்திருக்கார். துணை ஜனாதிபதி ஏன் அவர் கூப்பிட்டாருன்னா, அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டை கேள்வி கேட்கிறார். சுப்ரீம் கோர்ட் வந்து பாராளுமன்றத்தோட அதிகாரத்தை சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்குது கையிலன்னு ஒரு விஷயத்த அவர் முன்னாடி வைக்கிறார், திருச்சி சொல்கிறார்.
திருச்சி சொல்றாரு.
ஆனால் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்டோட அதிகாரத்தை சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்குதுன்னா சார், அரசியல் சட்டம் பதிமூணு என்ன சார் சொல்லுது? எந்த விதமான சட்டத்தையும் ரிவ்யூ பண்ணுறதுக்கான வாய்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு கவர்மெண்ட் அரசியல் சட்டம் கொடுத்துருக்கு சார். நீங்கள் நீங்கள் போட்ட சட்டத்தை ரிவ்யூ பண்ணுறதுக்கான அதிகாரம் இருக்குது. அது அடிப்படை உரிமைகளை மீறுதா இல்லையான்னு பார்க்கறதுக்கான அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கு. அரசாங்கத்தோட இது விஷயங்கள்லாம் தள்ளுபடி பண்ணியிருக்கு. அரசாங்க சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மதிக்காத பாஜக கவர்மெண்ட் இருக்கிறது வேறு விஷயம். ஆனால் சுப்ரீம் கோர்ட் வந்து பாராளுமன்றத்தோட தீர்மானங்களை அதில் ரெசல்யூஷன்ஸை அதில் சட்டத்தை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கான அதிகாரம் அதுக்கு இருக்குது. இதில் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸில் வந்து லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி, அந்த எக்ஸிக்யூட்டிவ் இருக்குல்ல, இந்த மூணுமே தனித்தனியாக இயங்கும்போது அது ஒவ்வொன்றும் இன்னொருத்தரோட அதிகாரத்தில் தலையிடாத இருக்கிற அதே பட்சத்தில் ஒவ்வொன்றும் தன்னுடைய அதிகார வரம்பை மீறும்போது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் கொடுக்குது ஆக்சுவலாக. அந்த செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸில் நீ ஜுடிஷியரிக்கு ஒரு ரிவ்யூ பண்ணுற பவர் இருக்குது. உங்கள் சட்டத்தை ரிவ்யூ பண்ணுற பவர், நீ எக்ஸிக்யூ எக்ஸிக்யூட்டிவ் வந்து சட்டத்தை தயார் பண்ணுது, லெஜிஸ்லேச்சர் சட்டத்தை அப்ரூவ் பண்ணுது, அது ரிவ்யூ பண்ணுது, ஜுடிஷியரி ரிவ்யூ பண்ணுது, அதுக்கான வாய்ப்பு அதுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் பத்து நீங்கள் பாராளுமன்றத்தோட இதை வந்து அத்தாரிட்டியை கொஸ்டின் பண்ணுறது சுப்ரீம் கோர்ட்டுனா சரி, இது கொஸ்டின் பண்ணல, ஜனாதிபதிக்கு ஒரு டைம் கொடுக்கல வச்சுக்கோங்க. நீங்கள் அப்போ உங்கள் அரசியல் சட்டப்படி உங்கள் கடமையை சரியாக செஞ்சீங்களா? கவர்னர் நீங்கள் பாராளுமன்றத்தை அதிகாரத்தை வந்து சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்குன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ சட்டமன்றத்தோட அதிகாரத்தை கவர்னர் எடுத்துக்கலாமா? கவர்னருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அதே தானே, இவங்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, அவங்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அப்போ அவங்க அதிகாரத்தை, பாராளுமன்றத்தை அதிகாரத்தை சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கூடாதுன்ற போது சட்டமன்றத்தோட அதிகாரத்தை கவர்னர் எடுத்துக்கலாமா? மூணுமே தனித்தனியான அமைப்பு இல்லையா? சட்டமன்றமும் சட்டங்கள் இயற்ற அதிகாரம் பெற்றது, பாராளுமன்றமும் சட்டங்களை இயற்ற அதிகாரம் பெற்றது. அதாவது தன்னோட வரம்புக்குள்ளே இருக்கிற சப்ஜெக்டில் சட்டத்தை இயற்ற வரம்பு அதிகாரம் படைத்தது. கன்கரண்ட் லிஸ்ட்டில் மத்திய அரசை பாதிக்காத வகையில் மாநில அரசு சட்டங்கள் பலது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது மாநில அரசோட கேபினட்டுடைய ரெசல்யூஷன் அல்லது சட்டமன்றத்தோட தீர்மானங்களை கவர்னர் வந்து வாங்கி குப்பையில் போடுற விஷயங்கள் எப்படி அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போது நீதிமன்றம் போக தான் செய்வோம். சரி, நான் கேட்குறேன், மோடி கவர்மெண்ட் எவ்வளோ சட்ட சட்டத்தை ஏற்றுது. இப்போ வக்ஃப் போர்டு பில் உட்பட சொல்கிறேன், வாங்கி ஜ துணை ஜனாதிபதி வாங்கி சீட்டு கீழே போட்டு பல மாதங்கள் உட்காந்துருந்தாங்கன்னா மோடி சும்மா இருப்பாரா?
மோடி சும்மா இருப்பாரா? வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாரா மாட்டாரா? ஆஹா, நாங்கள் ஏற்றின சட்டத்தை எப்படி ஜனாதிபதி வாங்கி, உங்களுக்கு தலையாட்டுறதுக்கு ஒரு ஜனாதிபதி போட்டிருக்கீங்கன்றது வேறு விஷயம். பட் ஆனால் இன்னொரு ஜனாதிபதி, ஏதோ ஒரு ஜனாதிபதி வராரு, ஏதோ ஒரு கட்டத்தில் வாங்கி உட்கா போட்டார்னு வச்சுக்கோங்க. அப்போது பாஜக கவர்மெண்ட்டோடைய நிலைமை என்னவாக இருக்கும்?
நான் தான் முப்படை தளபதி, நான் பாகிஸ்தான் மேல போர் தொடுக்கிறேன்
போ அப்படின்னு சொல்லுவாரா? இல்லை, அவங்க சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
ஆ
அவங்க தான் முப்படை தளபதி, முப்படை தளபதி ஜனாதிபதி தானே. ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து, அதனால் ஒவ்வொரு அத்தாரிட்டியும் அதற்கான அதிகாரத்தை வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணும். இரநூறு பிரிவு இரநூறு படி நீங்கள் ஆக்ஷன் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது எடுக்கலைன்னா வந்து சுப்ரீம் கோர்ட்டு நிவாரணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி வாங்கி மசோதா உள்ளே போட்டாங்கன்னா அவங்களுக்கும் மூணு மாதம் டைம்ன்றது கரெக்டு தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் இதே மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் ஒரு ஓஎம் ஒரு நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணுறாங்க. யாருக்கு? கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும். மாநிலங்கள்லேருந்து வர மசோதாக்கள் எல்லாம் வந்து இன்டெஃபினட்டாக டிலே பண்ணாதீங்க கவர்னர்கள்லாம்னு அவங்களே தான் ஒரு மசோதா நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் அந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை வச்சு தான் அந்த டைமிங்கே கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. அப்போ நீங்கள் போட்ட ஒரு நோட்டிஃபிகேஷனை அதை ஒட்டின ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நீங்களே விமர்சிக்கலாமா? ஜன துணை ஜனாதிபதினா யார்? அவரும் கவர்னர் கவர்மெண்ட்டை சார்ந்த ஒருத்தர் தானே. அவர் எப்படி விமர்சிக்கலாம்? அவர் விமர்சிக்கிறதுக்கான த தகுதியும் கிடையாது, அவருக்கு அதிகாரமும் கிடையாது. ஆக்சுவலாக பல கல்வியாளர்கள் இன்றைக்கி வந்து மாறிட்டாங்க. ஆக்சுவலாக எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸோட ஸ்பான்சராக தான் இருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கிற பல பல்கலைக்கழகங்களில், மத்திய பல்கலைக்கழகங்களில் ஆகட்டும், வேறு பல ஈவன் தனியார் பல்கலைக்கழகங்கள் ஆகட்டும், இல்லை அரசாங்கத்தில் வந்து லேட்டரல் என்ட்ரின்னு போகிற ஜாயின்ட் செக்ரட்டரி லெவல் ஆகட்டும், வெளியிலேருந்து ஆளுங்களை எடுக்கலாம்னு சொல்கிறதாகட்டும், எல்லாமே ஆர்எஸ்எஸோட ஸ்பான்சர்டு அதிகாரிகள் தான். கல்வியாளர்கள் அப்படி தான் இருக்காங்க. இன்றைக்கி யூஜிசியில் இருக்கிற கல்வியாளர்கள் அப்படி தான் இருக்காங்க. ஸ்ரீதர் வேம்பு அதே மாதிரி தொழிலதிபர்களும் அப்படி தான் மாறிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே ஒற்றுமை தான் சார். அவங்கள இணைக்கிற கயிறு ஒன்று தான் ஆக்சுவலாக. அந்த கயிறு தான் ஆர்எஸ்எஸ், ஆர்எஸ்எஸ் பிஜேபி, சங் பரிவார், அதில் தான் அவங்க இணைக்கிறது. அந்த சங்க அந்த ஐடியாலஜி, அந்த இந்துத்துவ ஐடியாலஜி இருக்குல்ல, அதுதான் வந்து கவர்னரையும் இணைக்குது, ஸ்ரீதர் வேம்பையும் இணைக்குது, தங்கரையும் இணைக்குது, எல்லாரையும் ஒன்றா இணைக்குது ஆக்சுவலாக. அது அவங்க ஒன்றுபட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சார் ஒரு பெரிய எரிச்சல் என்னென்னா, தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தொட முடியாத ஒரு லேண்டாக இருக்குது ஆக்சுவலாக வந்து. இதில் வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாத லெவலில் இருக்கோமேன்றதான் அவங்களுக்கு இந்த டிராவிடியன் மாடலை பார்த்து ஒரு கோபம் வருது ஆக்சுவலாக வந்து. நியாயமான ஒரு கவர்மெண்ட்டை வந்து வழிகாட்ட வேண்டிய கவர்னர் இவ்வளவு இடைஞ்சல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஐயோ அதிகாரத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நிதியை மறுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் என்ன காரணம்? இந்திய இந்தியாவில் இருக்கிற மற்ற கவர்மெண்ட்டெல்லாம் அரசியல் ரீதியாக நீங்கள் எதிர்க்கிறீங்க, தமிழ்நாட்டை மட்டும்தான் நீங்கள் ஐடியாலஜிக்கலாக எதிர்க்கிறீங்க நீங்கள். ஸோ இங்கே ஐடியாலஜிக்கலாக நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தை சேர்க்குறீங்க, அதில் ஸ்ரீதர் வெம்பு போன்றவர்களும் அடங்கியிருக்காங்க ஆக்சுவலாக.
ஓகே. ஆக்சுவலாக இன்னைக்கு இன்டர்வியூவில் வந்து என்கிட்ட வந்து கேள்விகளே ரொம்ப குறைவாக இருக்குது சார். காரணம் வந்து பொதுவாக இது வரும் பொழுது பாஜகவினர் வந்து ஆளுநருக்கு ஆதரவாக பல கருத்துக்களை சொல்லுவாங்க. அதை கேள்வியாக தொகுத்து உங்கள்கிட்ட கேட்கறதுக்கும் எளிமையா இருக்கும். இந்த இடம் பாஜக தரப்புல இருந்து ஆளுநர் வந்து தனித்து விடப்பட்டது போலவும், முன்னாள் கவர்னர் tamilisai சவுந்தரராஜன் எதுவும் பேசல, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் எதுவும் பேசல, பாஜக செய்தி தொடர்பாளர்கள் ஆளுநர் விவகாரத்துல வந்து எந்த கருத்தும் தெரிவிக்காம இருக்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
மத்திய அரசே அவரை புறக்கணிச்சிருக்கிறது தான் அர்த்தம். amit shah இங்கே வந்து ராஜபவனில் தங்கலையே, அவர் வெளியில் தான் தங்கினார். அவர் அவரே அவரை பார்க்க விரும்பலையே. amit shah வந்து அவரை பா கவர்னரை பார்க்கலையே. நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக வந்திருக்காரு, அவரே போய் இன்னும் பார்க்காத இருக்கார். அவருடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்காதே இருக்கார்.
ஆசீர்வாதம் வாங்கல.
நயினார் நாகேந்திரனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் ராஜ்பவன் தானே. annamalai வந்து தூங்கி எழுந்தோடனே ராஜ்பவனோட தானே போயிருந்தார் அவர். அங்கே தானே போய் காஃபி சாப்பிட்டுருந்தார், டிஃபன் சாப்பிட்டுருந்தார், எல்லாம் பண்ணியிருந்தார். இன்னும் அந்த சைடே எட்டி பார்க்கலையே. ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த ரவியினால் வந்து பெரிய ஒரு சங்கடத்தை அவங்க சந்திக்கிறாங்க. ரவியினால் தமிழ்நாட்டில் பாஜகவுடைய செல்வாக்கு பின்னாடி போயிட்டுருக்கு. இந்த கவர்மெண்ட்டை எப்படிலாம் வந்து இந்த ரவி பண்ணார், அதுக்கு நேர் எதிராக எப்படி இந்த கவர்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டை அணுகி வந்து ஒரு மக்க உரிமையை மீட்டெடுத்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் வந்து மக்கள் பார்க்குறாங்க. அப்போது பாஜகவுக்கு என்ன ஆகுதுன்னா, சரி இந்த ரவி போன்ற ஆட்கள் தொடர்ந்து இங்கே இருந்தாங்கன்னா இன்னும் பாஜகவுடைய செல்வாக்கு கீழே போயிட்டே இருக்கும். அதுதான் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், ரவி தொடர்ந்து இருக்கணும்னு. ரவி தொடர்ந்து இருந்தால் தான் எங்களுக்கு நல்லது, இருபத்தாறு தேர்தல் வரை ரவி இருக்கணும், annamalai யும் இருக்கணும்னு சொன்னார் அவர். ஆனால் நல்ல வேளையா annamalai யை தூக்கிட்டாங்க, ரவி இருக்கார். அமித்ஷாவும் மோடியும் ரவியை எவ்வளோ நாள் கண்டினியூ பண்ணுறாங்களோ அவ்வளோ நாள் வந்து திமுக கவர்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் வந்து இந்த ஆட்சியை நடத்தவே விட மாட்டேன்றாங்க சார். மக்களால் இங்கே இந்த இந்த வெறும் திமுக கவர்மெண்ட்டுக்காக கூட நான் சொல்லலை சார், அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலுமே சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவர்மெண்ட்டை நீங்கள் அதை நடத்த விடாமல் பலவிதமான இடைஞ்சல்கள் நீங்கள் பண்ணினீங்கன்னா, மத்திய அரசு ஒரு பக்கம் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை யூஸ் பண்ணி பலவிதமான டா டார்கெட் பண்ணுறீங்க, ஒரு பக்கம் நிதி கொடுக்க மாட்டேன்றீங்க, ஒரு பக்கம் வந்து அதிகாரத்தை பிடுங்குறீங்க, ஒரு பக்கம் கவர்னர் மூலமாக குடைச்சல் கொடுக்குறீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை வந்து நீங்கள் நடத்த விடாத பண்ணீங்கன்னா அவர்கள் எரிச்சல் கண்டிப்பாக மத்திய அரசு நோக்கி தான் பாயும். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ அந்த கவர்னர் மூலமாக பாஜகவுடைய செல்வாக்கு சட சடன்னு சரியதை பார்க்கும்போது இங்கே இருக்கிற நயினார் நாகேந்திரன் tamilisaiயும் வந்து உங்கள் சகவாசமே வேண்டான்னு ஓடி ஒதுங்கிட்டாங்க ஆக்சுவலாக. அதுதான் அடிப்படையான விஷயம். இல்லை, இந்த கவர்னர் இந்த கவர்னர் வந்து தன்னுடைய வரம்பை மீறி நடந்துக்கிறார். இவர் வந்து ஒழுங்காக இருந்திருந்தாருன்னா கூட கவர்மெண்ட் வந்து இவருக்கு சரி வேந்தராக இருக்கார், இவருக்கு ஆதரவு கொடுக்கலாம், கூட்டட்டுமா. ஆனால் இவர் என்ன பண்ணுறார், அவங்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு மாநில அரசு விரும்பாத நியூ எஜுகேஷன் பாலிசியை அங்கே திணிக்கிறார். சான்ஸ்கிரிட்டை பற்றி உயர்த்தி பேசுகிறார். தமிழ் மொழி பாரதியார் பாட்டெல்லாம் பாடுறார். அவங்களோட அடிமனசில் ஒழிஞ்சிருக்கிறது வந்து சான்ஸ்கிரிட் தான், அதை கொண்டு வரணும். ரவியோட அடிமனசில் இருக்கிறது சான்ஸ்கிரிட்டு தான், ஹிந்தி தான். இதை தான் முன்னிலைப்படுத்தணும். சும்மா இங்கே வந்து பாரதியார் பாட்டெல்லாம் பாடி இங்கே வந்து ஒரு ஃபிலிம் காமிக்கிற வேலை இருக்குல்ல, இது அவங்க வந்து நல்லா தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் இதை வந்து பார்த்துன்னு தான் இருக்காங்க, இந்த ஃபிலிம் காட்டுற வேலையை பார்த்துன்னு தான் இருக்காங்க. அவங்களுடைய நோக்கமே வந்து சமஸ்கிருதத்தை கொண்டு வரது தான் சார். ரெண்டாவது வந்து ஒரு கல்லூரியில் நீங்கள் பேச போகிற நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் எப்படி கோஷம் போடுறீங்க?
முதலில் நடந்தது இல்லை, ஜெய் ஸ்ரீராம் போட்டு இருந்த கவர்னர் போட்டார்ல, அப்போ அவர் யாருன்னு வெளியில் வந்துடுதுல, அவரோட கூட்டு வெளியில் வந்துடுதுல, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. ஒரு மாணவர்கள் மத்தியில் அந்த மாதிரி கோஷம் போடலாமா ஒரு கவர்னராக இருந்துட்டு? அப்போ நீங்கள் யார்? நீங்கள் பொதுவான ஒரு நபராக இருக்க வேண்டியவர். ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு கோஷம் போடுறது எந்த விதத்தில் கரெக்டு? நியூ எஜுகேஷன் பாலிசி ஆதரிக்கிறீங்க, மும்மொழி ஆதரிக்கிறீங்க, இந்திய கொண்டாடணும் பார்க்குறீங்க, சமஸ்கிருதத்தை திணிக்கணும் பார்க்குறீங்க, திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே பண்ணலன்னு எங்கே போனாலும் சொல்லிட்டு இருக்கீங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் யார்? எதிர்கட்சியாக நீங்கள் கவர்னரா? இப்படிலாம் ஒரு கவர்னர் இருந்தால் எப்படி சார் இந்த க இந்த கவர்மெண்ட் இவருக்கு நீங்கள் சரி பரவாயில்ல மாநாடு நடத்திக்கோன்னு சொல்லுவாங்க? ஓரளவுக்கு ஒரு வழிகா கவர்னர் அந்த காலத்தில் வந்து அல்லாடி கிருஷ்ணசாமி அம்பேத்கர்லாம் வந்து அரசியல் நிர்ணய சபையில் சரி பின்னாடி வர கவர்னர்கள்லாம் வந்து ஒழுங்காக இருப்பாங்க, அவங்க வந்து அரசியல் சட்டத்தை மதிப்பாங்க, மாநில அரசுக்கு வழிகாட்டுவாங்க, மத்திய அரசுக்கு வழிகாட்டுவாங்க ஜனாதிபதியாக இருந்தால் அப்படின்லாம் நினச்சி தான் சட்டத்தை வகுத்தாங்க. ஆனால் இங்கே வரதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இந்த கேஸாக வருது இல்லை, அதாவது வந்து ஏழரை கேஸாக வந்துட்டு இருக்குல்ல எல்லாமே. ஒழுங்காக இருந்தால் பரவாயில்ல, ஒழுங்காக இல்லையே. அப்புறம் எப்படி வந்து நீங்கள் மத்திய மாநில அரசோட மாநில அரசு வந்து துணைவேந்தர்களுக்கு எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அவங்களா புரிஞ்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான மாநாடுகள் நம்ம போகிறதுல வந்து அர்த்தமே கிடையாது. ஏன்னா வந்து அதிகாரம் கைமாறிடுது ஆக்சுவலாக, இதில் போக வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் நீங்கள் அலங்கார பதவியில் தான் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
Thank you.